எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை சூரசேனா சூரசேனன் அப்படிங்கிற ஒரு தேசத்துல இருக்கிற சக்கரவர்த்தி. அவர் பேரு சித்ரகேது. அவரோட கதை தாங்க. இந்த சித்ரகேது மகாராஜாவுக்கு வந்து நிறைய வைஃபுங்க இருக்காங்க. ரொம்ப நல்லா ஆட்சி பண்றாரு. மக்களுக்கெல்லாம் அவர் மேல அவ்வளோ ஒரு சிநேகம், ரொம்ப பக்தியாகவும் இருக்காங்க. ந- நல்லாட்சி பண்றதுனால. நிறைய மனைவியர் இருந்தால் இருந்தாலும் அவருக்கு ஒரே ஒரு குறை என்னன்னு கேட்டா, அவருக்கு வந்து வாரிசு இல்லை. மகனோ மகளோ யாருமே இல்லை. அப்போ அவரு நிறைய பூஜைகள் எல்லாமே பண்ணி பார்க்குறாங்க. என்னாலும் அவருக்கு மனைவிகள் இல்லை. ஆனா அதுல அந்த இதுல வந்து புராணத்துல வந்து ஆயிரம் உம் கோடிக்கணக்கில் மனைவிகள்னு போ சொல்றாங்க. அது எப்படி பாசிபிள்னு தெரியலிங்க. ஆனா நிறைய மனைவிகள்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அவருடைய அந்த ராஜதானிக்கு வந்து ஆங்கிரஸ் அங்கிரஸ் ரெண்டுமே சொல்றாங்க. அங்கிரஸ் முனிவர் முனிவர் வர்றாங்க. அவர் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முனிவர். அவர் வந்து உம், சாபம் கொடுத்தாலும் பலிக்கும், நல்லது பண்ணினாலும் உடனே பலிக்கும். அவரே வந்து இந்த ராஜா கிட்ட கேட்கிறார், என்ன உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கா, ஏன் உங்க முகத்துல இப்படி ஒரு சோகம் இருக்கு அப்படின்னு. அவருக்கு தெரியாதது இல்லை, இருந்தாலும் அவரா கேட்கிறார், என்ன உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது தான் நீங்களே கேட்கறதுனால நான் சொல்றேன் அப்படின்ட்டு அவர் அவருடைய அந்த புத்திரம் இல்லை, தனக்கு வாரிசு இல்லை அப்படிங்கிறத சொல்றார். அப்போ இவர் என்ன பண்றார், அங்கிரஸ் முனிவர் துவஷ்டா அப்படிங்கிற ஒரு தேவதை, அந்த தேவதைக்கு இவரா இவர் கையால வேள்வி பண்றாரு. அரண்மனையிலேயே வேள்வி பண்ணி அந்த பிரசாதத்தை ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், அந்த ஃபர்ஸ்ட் ராணி இருக்காங்கல்ல, அவங்க அவங்க ரொம்ப குணவதி, ரொம்ப நல்ல டைப்பு, கிருதயுதை கிருதத்யுதி, அவங்க பேரு கிருதத்யுதி அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு கொடுக்குறாரு. அந்த ஹவிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பிரசாதம். பிரசாதத்தை கொடுத்துட்டு என்ன சொல்றார், உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான், ஆனால் அந்த மகனால உங்களுக்கு மகிழ்ச்சியும் வரும் வருத்தமும் வரும் அப்படின்ட்டு அந்த பிரசாதத்தை வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதே மாதிரியே இந்த அந்த வேள்வியோட பிரசாதத்தை அந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கிருதித்யுதி அப்படிங்கிற அந்த ஒய்ஃப் சாப்பிட்றாங்க. அதே மாதிரியே அந்த அங்கிரஸ் முனிவர் சொன்ன மாதிரியே ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது.
ஆண் குழந்தை பிறந்த உடனே அந்த மற்ற ராணிங்களுக்கு எல்லாமே ரொம்ப பொறாமையாகுது. ஏன்னா இந்த ராஜாக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் மேலையும் அந்த குழந்தை மேலையும் அவருடைய கவனம் திரும்புது. இது மற்ற மனைவியர்களுக்கு பிடிக்கல. அது ஆட்டோமேட்டிக்கா இருக்கிறது தானே, பிடிக்கல. அப்ப என்ன ஆகுது, இந்த அத்தனை மனைவியரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. அதாவது விஷம் வச்சு இந்த குழந்தைய கொன்னரலான்ட்டு. அதே மாதிரியே அந்த குழந்தைக்கு விஷம் வச்சு ஆஹ் குழந்தை இறந்து போயிடுதுங்க. அந்த ராஜாவுக்கு சித்திரகேதுவுக்கும் அவங்க ஒய்ஃபு கிருதித்யுதிக்கும் ரொம்ப சங்கடம். இவ்வளோ யாகம் பண்ணி இவ்வளோ போராடி ஒரு குழந்தை வந்து அது இறந்து போச்சுன்ட்டு ரொம்ப தீராத துக்கத்துல இருக்காங்க. அவ்வளோ அவருக்கு மனசே தாங்கல. அப்ப அதே அங்கிரஸ் முனிவர் முனிவர் அங்க வரார். ம மனசை வந்து தேத்துறதுக்கான அத்தனையும் சொல்றார் சித்திரகேதுவுக்கு. ஆனாலும் அவருக்கு அந்த சோகம் மீண்டும் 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 வந்துகிட்டே இருக்குது. அப்ப அங்கிரஸ் முனிவருக்கு வந்து ஒரு நல்ல சக்தி பவர் இருக்குங்க. அவர் என்ன பண்றார், அந்த இறந்த குழந்தையுடைய ஜீவாத்மா, ஜீவாத்மாவும் அந்த உடம்புல இருந்து வெளியில வரும் இல்லைங்களா, அந்த ஆத்மாவை கூப்பிடுறார். அந்த ஆத்மா கிட்ட இவர் பேசுறார் அங்கிரஸ் முனிவர். அதாவது அந்த குழந்தையோட ஆத்மா கிட்ட இந்த முனிவர் அஹ், பேசுறார். பக்கத்துல சித்திரகேது எல்லாருமே இருக்காங்க. அப்ப அந்த குழந்தைகிட்ட கேட்கிறார். நாரதரும் கூட இருக்காங்க சித் அங்கிரஸ் முனிவர் கிட்ட. அப்ப நாரதரும் சேர்ந்துதான் இந்த உடலுக்குள்ள நீ திரும்பி வந்துரு அப்படின்னு அந்த குழந்தையோட ஆத்மா கிட்ட ஆஹ் சொல்றாங்க. ஆனால் அந்த குழந்தை சொல்றதாங்க இந்த கதையோட ஹைலைட்டே, குழந்தை சொல்றதுதான். இவங்க இவங்க ரெண்டு பேரும் நாரதரும் அங்கிரஸ் முனிவர் என்ன சொல்றாங்க, இவங்க உன்னுடைய அப்பா அம்மா இந்த ஆத்மா கிட்ட சொல்றாங்க. இந்த ஆத் இந்த ஆத்மா வந்து கேட்குற மாதிரியான கதை. அப்போ இவங்க உங்க அப்பா அம்மா அவங்க எவ்வளோ சங்கடப்படுறாங்க, நீங்க திருப்பியும் இந்த ஆத்மா வந்து இந்த குழந்தையோட உடலுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை, அந்த ஆத்மா என்ன சொல்லுதுன்னா, அவ்வளோ தத்துவமா பேசுதுங்க அந்த குழந்தை, அந்த ஆத்மா. நீங்க சொல்றீங்க இவ் இவங்க எந்த ஜென்மால எனக்கு அப்பா அம்மாவா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பயங்கரமான கொஸ்டின் கேட்குது அந்த குழந்தை. குழந்தைங்கிறது அந்த ஆத்மா அவ்வளோ ஒரு ஞானம் உள்ளதா இருக்கு. அந்த அந்த குழந்தை பேசுறதாங்க நான் இப்ப சொல்ல போறேன். அவ்வளோ ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அந்த முக்கியமான பார்ட். அந்த குழந்தையோட ஜீவாத்மா என்ன சொல்லுதுன்னா, நாம பல பல பிறவி எடுத்திருப்போம். அந்த ஒவ்வொரு பிறவிலையும் நமக்குள்ளேயே ஒவ்வொருத்தர் நம்ம சகோதரர்களா, நம்மளுடைய கூட பிறந்தவங்களா இருந்திருப்பாங்க, நம்மளுடைய சுற்றத்தார்களா இருந்திருப்பாங்க, நம்மளுடைய பங்காளிகளா இருந்திருப்பாங்க, நம்ம நண்பர்களா இருந்திருப்பாங்க, பகைவர்களா இருந்திருப்பாங்க, மத்தியஸ்தம் பேசுறவங்களா இருந்திருப்பாங்க, எதுலேயுமே ஒட்டாதவங்களா கூட இருந்திருப்பாங்க, நம்மளுடைய எதிரிகளா கூட இருந்திருப்பாங்க. நம்ம கூட இருக்கிற அந்த அந்த ஆத்மா தான் வேறுபடுது அப்படிங்கிற உண்மை சொல்லுறாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு பெரு பிறவி எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த குழந்தைய நான் பிறவி எடுத்தேன்னா அந்த குழந்தையோட உடம்பு இருக்கிற வரைக்கும் தான் நான் அந்த குழந்தை என்னோட உடல் அப்படிங்கிற அந்த பற்று இருக்கும். ஆனா உடல் போன பிறகு நான் வந்து வெளியில வந்துருவோம், அந்த ஜீவாத்மா வெளியில வந்துரும். அதுக்கு அதுக்கப்புறம் அந்த உடலுக்கும் அந்த ஆத்மாக்கும் பற்றே இல்லை அப்படிங்கிற அந்த பேருண்மையை அந்த குழந்தை சொல்லுதுங்க. அந்த குழந்தைக்குள்ள இருக்கிற அந்த ஜீவாத்மா சொல்லுதுங்க, இந்த இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஆத்மாக்கு பிரியமானவன் ஒருத்தர் இல்லை, யாருமே பகைவன் ஒருத்தர் இல்லை, வேண்டியவன் வேண்டாதவன் ஒருத்தன் இல்லை, நன்மை தீமை தீமை செய் செய்யறவங்க அப்படின்னு யாரும் இல்லை, நண்பன் பகைவன்கிற அந்த வேறுபாடும் இல்லை அப்படிங்கிற அந்த பேருண்மையை அந்த குழந்தை சொல்லுது. இப்ப எனக்கு வந்து அந்த குழந்தை சொல்லுது, இப்ப நான் வந்து எனக்கு அரசுடைமை இருக்கு, நான் எங்க அப்பாவுக்கு அப்புறம் நான் தான். ஆனா இந்த ஜீவாத்மா வெளியில வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த அரசுடைமை அதனுடைய பலன்களோ அதனுடைய பலாபலன்களோ எதுவுமே என்னை வந்து சேராது. எனக்கு வந்து அதுல ஒட்டுதல் இல்லை, நான் தனித்திருப்பவன் அப்படிங்கிற அந்த உண்மையும் அந்த குழந்தை சொல்லுது. இந்த ஜீவாத்மா உடல்ல அடங்கினவன் இல்லை, நான் சுதந்திரன், அதற்கு வந்து இன்ப துன்பங்கள் அப்படிங்கிற வினை கர்மா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை போயிருதுங்க, அந்த ஜீவாத்மா போயிருது. மற்றவங்களெல்லாம் இந்த இந்த குழந்தை அப்படி சொன்னதை கேட்டுட்டு அவ்வளோ ஒரு ஆச்சரியப்படுறாங்க. இத்தனை காலமுமே நம்ம நினைச்சிட்டு இருந்தது வேற, ஆனா இந்த குழந்தை ரூபத்துல நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த பேர் உண்மை வேறங்கிறத எல்லாருமே தெரிஞ்சு அந்த குழந்தையோட அந்த பூத உடல் இருக்கு இல்லையா, அந்த டெட் பாடி, அதை வந்து அவங்க பண்றாங்க, தகனம் பண்றாங்க. குழந்தைக்கு பண்ண வேண்டிய அந்த காரியங்கள் ஃபுல்லாமே பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஈம ஈம சடங்குன்னு சொல்றது. அப் அதுக்கப்புறம் இந்த ம அந்த இந்த குழந்தையோட சின்னம்மாங்க தானே இப்படியெல்லாம் பண்ணினாங்க சித்திகள். அப்போ அந்த சித்திகள் வந்து இந்த இது வந்து பிரம்மஹத்தி தோஷம். இது இந்த வந்து ஒரு குழந்தையை அதாவது பிராமன் அப்படிங்கிறவங்கள நம்ம கொன்னோன்னா அதுல நமக்கு வர்றது வந்து பிரம்மஹத்தி தோஷம். அப்ப இந்த பிரம்மஹத்தி தோஷம் இந்த பட்டத்தை இந்த ராணிகளுக்கு பட்டத்தை அரசிகளுக்கு சேர்ந்துடுது. அவங்க அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ பொலிவாகவும் இருந்தவங்க உடம்பு ஃபுல்லா இந்த பொலிவிழந்து அவ்வளோ ஒரு கோர ரூபம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த முனிவர் அங்கிரஸ் முனிவரே வந்து இவங்களுக்கு வந்து அந்த பிராயச்சித்தம் யமுனை நதிக்கரையில போய் பிராயச்சித்தம் செஞ்சு அந்த பிரம்மஹத்தி தோஷத்துல இருந்து விடுபட்டு தான் செஞ்சது தப்புங்கிறத அவங்க உணர்றாங்க. அதுதாங்க முக்கியம். தான் செஞ்சது தப்புன்னு உணர்ந்து அவங்க மன்னிப்பு கேட்டு அவங்க அப்புறம் எல்லாரும் ஒன்னா இருக்கிறதாக ஐதீகம். ஆனா அந்த சித்ரகேது மகாராஜாவுக்கு இருந்த வருத்தம் போச்சு. அவருக்கு குழந்தை இல்லைங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. அப்புறம் குழந்தை வந்தது. குழந்தை இறந்ததுக்கு அப்புறமும் தனக்கு விதிக்கப்பட்டது இதுதான் அப்படிங்கிற அவருக்கு அந்த வருத்தம் நீங்கி அவரும் அந்த ஆத்மீக பாதையில் போனார் அப்படிங்கிறது தான் இந்த கதைங்க. எவ்வளோ ஒரு அழகான ஒரு தத்துவம் நமக்கு கிடைக்குது. நமக்கு கிடைக்கிறது வச்சு நம்ம இன்பமாக இருக்கணும். நமக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, நமக்கு கிடைக்கணுங்கிறது கிடைக்கும், கிடைக்க வேண்டாங்கிறது கிடைக்கக்கூடாதுன்னா அது கிடைக்காமையே தான் இருக்கும். அதுக்காக நம்ம இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கணும். நம்மளை வெறுக்கிறவங்கன்னா அது அவங்க நம்ம கர்மாவா அவங்க கர்மாவான்னு தெரியல. அது மாதிரி நம்மளை ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அவங்க கூட நம்ம சேர்ந்திருந்து நம்மளுடைய காலத்தை நம்ம சந்தோஷமா போக்கணும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லைங்களா? ஓகேங்க, பை, thank you.